செய்தி அதிகாரம் எட்டு அதற்கு பின் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இரையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார் பன்னிருவரும் அவருடன் இருந்தனர் பொல்லாத ஆவிகளின் என்றும் குணமான பெண்கள் சிலரும் ஏழு பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும் ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும் மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள் இவர்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் அவரிடம் கூடி வந்தபோது அவர் ஓமை வாயிலாக கூறியது விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார் அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன வானத்து விட்டன வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகிப் போயின மற்றும் சில விதைகள் முச்சடிகளின் நடுவே விழுந்தன கூடவே வளர்ந்த முச்சடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன அவை வளர்ந்து நூறு மடங்கு எல்லாம் ஓமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை கேட்டும் புரிந்து கொள்வதில்லை இந்த ஓமையின் பொருள் இதுவே விதை இறைவார்த்தை வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும் அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும் போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள் சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டுவிடுவார்கள் முச்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை செல்வம் வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல்லுள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும் எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர் வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள் உள்ளவருக்கு கொடுக்கப்படும் இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்துக் கொள்ளப்படும் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரிடம் வந்தார்கள் ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள் அவர் அவர்களை பார்த்து இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார் ஒரு நாள் இயேசுவோம் அவருடைய சீடர்களும் படகில் ஏறியதும் செல்வோம் வாருங்கள் என்று அவர் அவர்களுக்கு செலுத்தினார்கள் படகு போய்கொண்டிருந்த போது அவர் ஆழ்ந்து தூங்கிவிட்டார் அப்பொழுது ஏரியில் புயல் அடித்தது படகு நீரால் நிரம்பியது அவர்கள் ஆபத்துக்கு உள்ளானார்கள் அவர்கள் அவரிடம் வந்து ஆண்டவரே ஆண்டவரே போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள் அவர் விழித்தெழுந்து காற்றையும் நீரின் கொந்தளிப்பையும் கடிந்து கொண்டார் உடனே அவை ஓய்ந்தன அமைதி உண்டாயிற்று அவர் அவர்களிடம் உங்கள் நம்பிக்கை எங்கே என்றார் அவர்கள் அச்சமும் வியப்பும் நிறைந்தவர்களாய் இவர் காற்றுக்கும் நீருக்கும் கட்டளையிடுகிறார் அவர் நெடுநாளாய் ஆடை அணிவதில்லை வீட்டில் தங்காமல் கல்லறைகளில் தங்கி வந்தார் இயேசுவை கண்டதும் கத்தி கொண்டு அவர் முன் விழுந்து இயேசுவே உன்னத கடவுளின் மகனே உமக்கு இங்கு என்ன வேலை என்னை வதைக்க வேண்டாம் என உம்மிடம் மன்றாடுகிறேன் என்று அவர் உரத்த குரலில் கூறினார் ஏனென்றால் அவரை விட்டு வெளியேறுமாறு அத்தீய இயேசு கட்டளையிட்டிருந்தார் அது எத்தனையோ முறை அவரை பிடித்திருந்தது அவ்வேளைகளில் அவர் சங்கிலிகளாலும் விலங்குகளாலும் கட்டப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தும் அவற்றை உடைத்து எரிந்து விடுவார் அது மட்டுமல்ல தீய ஆவி அவரை பாலை நிலத்திற்கும் இழுத்துச் செல்லும் எஸ் அவரிடம் உம் பெயர் என்ன என்று கேட்க அவர் லேகியோன் என்றார் ஏனெனில் பல பேய்கள் அவருக்குள் புகுந்திருந்தன அவை தங்களை பாதாளத்துக்குள் போக பணிக்க வேண்டாம் என அவரை வேண்டின அங்கு ஒரு மலையில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன அவற்றுக்குள் புகும்படி தங்களை அனுமதிக்குமாறு பேய்கள் அவரை வேண்டின அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார் பேய்கள் அவரை விட்டு வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன பன்றி கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து ஏரியில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் நடந்ததை கண்டு ஓடி போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் அறிவித்தார்கள் நடந்தது என்ன என்று பார்க்க மக்கள் இயேசுவிடம் வந்தனர் பேய்கள் நீங்க பெற்றவர் ஆடை அணிந்து அறிவு இயேசுவின் காலடியில் அமர்ந்திருப்பதை கண்டு அஞ்சினர் நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவர் எப்படி விடுவிக்கப்பட்டார் என்பதை அவர்களுக்கு அறிவித்தார்கள் அப்பொழுது வந்திருந்த மக்கள் அனைவரும் அச்சம் மேலிட்டவர்களாய் தங்களை விட்டு போகுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள் அவர் படகேறி திரும்பிச் சென்றார் அப்போது பேய்கள் நீங்க பெற்றவர் தம்மை கூட்டிச் செல்லும்படி இயேசுவிடம் மன்றாடினார் அவரோ உம்முடைய வீட்டிற்கு திரும்பிப்போம் கடவுள் உமக்கு செய்ததையெல்லாம் எடுத்து கோரும் என்று சொல்லி அவரை அனுப்பிவிட்டார் அவரும் நகரெங்கும் போய் இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் அறிவித்தார் இயேசு திரும்பி வந்தபோது அங்கே திரண்டு அவருக்காக காத்திருந்த மக்கள் அவரை வரவேற்றனர் அப்போது தொழுகை கூட தலைவர் ஒருவர் இயேசுவிடம் வந்தார் அவர் பெயர் யாயிர் அவர் இயேசுவின் காலில் விழுந்து தம்முடைய வீட்டிற்கு வருமாறு வேண்டினார் ஏனெனில் பன்னிரண்டு வயதுடைய அவருடைய ஒரே மகள் சாகும் தருவாயில் இருந்தாள் இயேசு அங்கு செல்லும் வழியில் மக்கள் கூட்டம் அவரை நெருக்கிக் கொண்டிருந்தது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார் அவர் தம் சொத்து முழுவதையும் மருத்துவரிடம் செலவழித்தும் எவராலும் அவரை குணமாக்க இயலவில்லை அப்பெண் இயேசுவுக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார் உடனே அவரது இரத்த போக்கு நின்று போயிற்று என்னை தொட்டவர் யார் என்று இயேசு கேட்டார் அனைவரும் மறுத்தனர் பேதுரு ஆண்டவரே மக்கள் கூட்டம் சூழ்ந்து நெருக்கிக் கொண்டிருக்கிறதே என்றார் அதற்கு இயேசு யாரோ ஒருவர் என்னை தொட்டார் என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தேன் என்றார் அப்பெண் தாம் இனியும் மறைந்திருக்க முடியாதென்று கண்டு நடுங்கிக் கொண்டே வந்து அவர் முன் விழுந்து தாம் அவரை தொட்ட காரணத்தையும் உடனே தமது பிணி நீங்கியதையும் பற்றி மக்கள் அனைவர் முன்னிலையிலும் அறிவித்தார் இயேசு அவரிடம் மகளே உனது நம்பிக்கை உன்னை நலமாக்கியது அமைதியுடன் போ என்றார் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தபோது போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஒருவர் வந்து உம்முடைய மகள் இறந்து விட்டாள் இனி போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றார் இதைக் கேட்ட இயேசு சிறுமியின் தந்தையை பார்த்து அஞ்சாதீர் நம்பிக்கையோடு மட்டும் அவள் பிழைப்பாள் என்றார் வீட்டுக்குள் வந்ததும் பேதொரு யோவான் யாக்கோபு சிறுமியின் தாய் தந்தை ஆகியோரை தவிர எவரையும் அவர் தம்மோடு உள்ளே வர அனுமதிக்கவில்லை அவளுக்காக அனைவரும் மாரடித்து புலம்பி அழுது கொண்டிருந்தார்கள் இயேசுவோ அழாதீர்கள் இவள் இறக்கவில்லை உறங்குகிறாள் என்றார் அவள் இறந்துவிட்டாள் என்று அறிந்திருந்ததால் அவரை பார்த்து அவர்கள் நகைத்தார்கள் அவர் அவளது கையை பிடித்து சிறுமியே எழுந்திடு என்று கூப்பிட்டார் உயிர் மூச்சு திரும்பி வரவே உடனே அவள் எழுந்தாள் இயேசு அவளுக்கு உணவு கொடுக்க பணித்தார் அவளுடைய பெற்றோர் மலைத்து போயினர் நடந்ததை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார்